நம்ம அரியலூரில் நம்ம ஒரு குல்ஃபி இப்போ தான் வந்திருக்கு. அதனால எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் இதோட வரவேற்பு எப்படி இருக்குது?
நம்ம ஊரில் இதை ரொம்ப நாங்கள் ரொம்ப பயந்துட்டே தான் ஆரம்பித்தோம். பட் அதை விட நல்லாவே மக்கள்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. இல்லை பகலில் எங்கே பார்த்தாலுமே கிடைக்கும். பட் நைட் டைமில் குல்ஃபிங்கிறது நம்ம அரியலூரில் கிடைக்காது. அந்த ஒரு மைண்ட் செட்னாலையும் தான் நாங்கள் போட்டதே. எங்களுக்குமே ரொம்ப நாளாக ஆசை, ஆனால் எங்கேயுமே நம்ம அரியலூரில் கிடையாது. அதெல்லாம் யோசிச்சு தான் ஒரு நல்ல ஸ்பாட்டாக அரியலூர் மக்களுக்கு இருக்கும், நல்ல ஒரு வரவேற்பு இருக்குன்றதை யோசிச்சு தான் போட்டோம்.
ஒரு ஹஸ்பண்ட் ஒரு ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் தான். பிரதர், உங்களுக்கும் வாழ்த்துக்கள். பெருமையாக இருக்குது. நீங்கள் ஏதாவது அரியலூர் வைப்ஸுக்கு சொல்ல ஆசைப்படுறீங்களா? எங்கள் சேனலை பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பாக ஃபாலோவர்ஸ்லேயே உங்களது தான் அதிகமாக போயிட்டுருக்கு. எப்படி நாங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணாமல் இருப்போம்? எங்கள் வீட்டில் எல்லாருமே, எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே ஃபாலோ பண்ணுற சேனல்ஸ். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் functions, marriage functions, birthday party, இந்த காலேஜ் ஈவெண்ட்ஸ், இந்த மாதிரி இதுக்கும் கூட சிறந்த முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதுக்கும் எதுனாலும் ஆர்டர் கொடுங்க, நல்லபடியாக செஞ்சு கொடுப்போம்.
நீங்கள் யாராவது நம்ம ஒரு குல்ஃபியை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து சாப்பிட்டு பார்த்து இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது பேசணுமா சிஸ்டர்? அது என்ன படம், சரத்குமார் படத்தில் வர மாதிரி ஏதாவது?